சார், ஜனவரி 9ஆம் தேதி jananayagan படம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இன்னுமே தணிக்கை சான்றிதழ் என்பது சென்சார் போர்டுல இருந்து கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்துல விஜய் தரப்பின் சார்பாக ஒரு வழக்கு தாக்கல் பண்றாங்க. அந்த வழக்குல யாரை கேட்டு நீங்க தேதியை முடிவு பண்ணீங்க, ப்ராசஸ் முடியாம அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசுடைய வழக்கறிஞர் வாதத்தை வச்சிருக்கிறாரு. நிறைய காட்சிகள் வந்து அரசியல் ரீதியாக மத ரீதியாக இருக்காதெல்லாம் நீக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்துட்டு ஒன்றிய அரசு வாதம் வச்சிருப்பதை பார்க்க முடியுது. படம் வந்து இன்னும் ரிலீஸ் ஆகிறதுக்கு நாட்கள் என்பது கம்மி தான். அப்படி இருக்கும்போது இவ்வளவு நெருக்கடிகள் வருகிறது, எப்படி பார்க்கறீங்க இந்த சம்பவத்தை?
அதுங்க பொதுவா இந்த அதிகாரிகள் வர்க்கம் எப்படி இருக்கும்னா, ஒரு தப்பை வந்து உங்களை செய்ய விடுவாங்க. செஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஐயோ இது இப்படி பண்ணக்கூடாது, ப்ராசஸ் ஃபாலோ பண்ணணும்னு கூட தெரியாதா, இவ்வளவு பெரிய விஷயம் பண்றீங்க அப்படின்னாங்க. உதாரணத்துக்கு வீடு கட்டுவாங்க நிறைய பேர், வந்து கிராமமாகட்டும் இல்ல நகரமாகட்டும், வீடு கட்டும் போது தரதளம் போடும் போதெல்லாம் கம்முன்னு இருப்பாங்க அதிகாரி. தரதளம் போட்டு நீங்க பூசு வேலைக்கு இல்ல பெயிண்ட் அடிக்க வருங்கன்னும் போது நோட்டீஸ் அனுப்புவாங்க, உங்களோட பில்டிங்ல வந்து வயலேஷன் இருக்கு. ஆனா அதை கட்டும் போது செங்கல் வைக்கும் போதோ தளம் போடும் போதோ வரமாட்டாங்க. அப்ப இன்ஃபேக்ட் சொல்ல போனா ஒரு சில அதிகாரிகள் வந்து காசும் வாங்கி போயிடுவாங்க. இது நாட்டுல இருக்கிற நடைமுறை சிக்கல். அப்போ இதை வந்து நம்ம ஒரு படம் எடுக்கிறது அப்படின்றதோட பொருத்தி பார்க்கும்போது என்னன்னா, இவர்களுக்கு வந்து பழக்கமாகி போயிருக்கும். அதாவது சென்சார் போர்டு சர்டிபிகேஷன் வாங்குறதுக்கு முன்னாடியே தேட்டர்ல புக் பண்றது, டிக்கெட்டை விற்கிறது, first day first show, teaser போடுறது, ட்ரெய்லர் ஓடுறது, இதெல்லாம் எப்பயுமே பண்றது தானே அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல பண்ணியிருப்பாங்க. இந்த விஷயத்துல என்ன ஆகுதுன்னா, கம்ப்ளைண்ட் வருது, இது ஆல்ரெடி ஒரு சென்சிட்டிவா ஆக்குதோ இல்ல ஆக்கப்படுதோ இல்ல இதுல அரசியல் கலந்துருக்கோ, அது வந்து சம்பந்தப்பட்டவர்கள் பேசுவது சிறப்பாக இருக்கும். ஏன்னா தவெகவை பொறுத்தவரையிலும் எதுலையுமே பேசுறது கிடையாது, கருத்து சொல்றது இல்ல. அட்லீஸ்ட் இதுக்காச்சும் முழுசா கருத்து சொல்லுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கோம். அப்ப நம்ம அப்படி பார்க்கும்போது என்னன்னா, இதுல திருப்பி என்னோட பிரச்சனை என்னன்னா, இதுல பாதிப்புக்கு உள்ளாகிறது வந்து ரசிகர்கள் தான். ஏன்னா ரசிகர்கள் வந்து ஏமாற்றம் அடையக்கூடாது. ஏன்னா ரசிகர்களும் வந்து அவங்க நம்மவர்கள், நம்ம தம்பிமார்கள், அவங்களுக்கு ஒரு படம், அது எந்த ரசிகர்னா இருக்கட்டும், படத்துக்கு வந்து புக் பண்ணிட்டு அதை பாக்குறதுல ஒரு சிற்றின்பம் இருக்கும். ஸோ அதுல வந்து இப்ப என்னன்னா, அவங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு ஒரு இது ஒரு ஒரு இதுவா இருக்கும், என்னப்பா இது இப்படி ஆயிப்போச்சு அப்படின்றதுனால ஒன்றும் வாழ்க்கைக்கோ வாழ்வாதாரத்துக்கோ ஒன்றும் ஆயிட போறது இல்ல. படம் ரிலீஸ்ன்றது தாமதம் போது அந்த ரசிகர்களுக்கு ஒரு இதுவா இருக்கும். அப்ப அதை தாண்டி சென்சார் போர்டு கேட்டிருக்கிற அந்த கேள்வி என்பது கரெக்டு தான். நீங்க வந்து சென்சார் போர்டோட பிலிம் சர்டிபிகேஷன் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க எப்படி படம் ரிலீஸ் பண்ற ப்ராசஸ் பண்ணுவீங்க? அப்படி பண்ணக்கூடாது. முறைப்படி ஆவணத்தெல்லாம் காட்டி சான்று பெற்று படம் ஓகே அப்படின்னு கிளியரன்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் செய்ய வேண்டிய ப்ராசஸ் அது. அதே இது உடனே பண்ணிட்டு இது பண்றீங்க அப்படின்றாங்க. இப்ப இதுல இன்னொன்னு நான் பாக்குறேன் என்னன்னா, இந்த சட்டம் என்பது இல்ல இந்த கோர்ட்ல போயிட்டு கேஸ் போய் ரெஜிஸ்டர் பண்ணி உடனே ஹியரிங்ன்றது சாமானியனுங்களுக்கு நடக்காதுங்க. இப்போ ஹைகோர்ட்ல போயிட்டு ஒரு கேஸ் நீங்க பெட்டிஷன் பண்ற, நான் ஒரு வழக்கறிஞரால வந்து பார்த்த விஷயங்களை சொல்றேன்.
உடனே போட்டு அதை கேஸை அக்செப்ட் பண்ணி அது உடனே நம்பர் ஆகி உடனே லிஸ்ட் ஆகி உடனே ஜட்ஜுக்கு முன்னாடி வர்றதுன்றதுமே அது ஒரு விவிஐபி ட்ரீட்மெண்ட் தான். ஸோ இந்த வழக்குலையுமே வந்து அந்த மாதிரி கொஞ்சம் விவிஐபி ட்ரீட்மெண்ட் இருக்குமோ அப்படின்ற எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. ஆனா அதற்கு வந்து நீங்க ஒரு சீனியர் கவுன்சில் ஹையர் பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் வந்து லட்சங்கள்ல கோடிகள்ல ஃபீஸ் வாங்குவாங்க. அந்த மாதிரி வாங்கும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு அதை எப்படி வேகப்படுத்துறதுன்ற அந்த தன்மை தெரியும். ஏன் அந்த ப்ரேயர் வந்து முக்கியம் அப்படின்னா, அதே மாதிரி கோர்ட்ல அது ஜட்ஜு முன்னாடி வரும்போது அதோட சீரியஸ்னஸ் எடுத்து சொல்ற அந்த ஒரு ஒரு அந்த அந்த சீனியர்னும் போது அந்த வெயிட்டேஜ் ஒன்று இருக்கும். அவங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இது இவ்வளவு இண்டஸ்ட்ரி இவ்வளவு பேர் இன்வெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க, இது சரியா வரலன்னா இதனால பாதிப்பு வரும், 3 மொழியில இது ரிலீஸ் பண்ண வேண்டியது இருக்கு, நஷ்டமாயிடுவாரு அப்படின்லாம் அந்த வாதங்களை எடுத்து வைக்கும் போது சரின்ட்டு அந்த மனுவை கேட்டிருக்காங்க. மனுவை கேட்டதுக்கு அப்புறமா வந்து காட்சிகள் நிறைய நீக்கப்பட வேண்டியிருக்கு, மத உணர்வுகளை தூண்டுற மாதிரி இதுல ஒரு சில காட்சிகள் இருந்தது, அதை நீக்கி திருப்பி தர சொல்லியிருந்தோம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அவங்க சொல்றாங்கல்ல, நாங்க நீக்கி அதெல்லாம் கொடுத்துட்டோம், ஆனா இன்னும் எங்களுக்கு கிடைக்கல, இன்னும் 3 நாள் தான் இருக்குன்றாங்க. சரி, நீங்க அடுத்த கட்ட நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்ற விளக்கத்தை வந்து கேட்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுல வந்து ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்கு, ஒரு சில கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதனால நாங்க புதுசா இன்னொரு டீம் கிட்ட இதை தணிக்கை குழுல காட்டுவோம், அதுதான் எங்களோட ரூல்ஸ்ன்றாங்க. உடனே இவங்க அதை அப்ஜெக்ட் பண்றாங்க. இல்லைங்க நேரம் கிடையாது, திரும்ப திரும்ப நீங்க 3 நாள் தான் இருக்கு, அது கொஞ்சம் எதனா பார்த்து சீக்கிரமா செய்ய சொல்லுங்கன்றாங்க. சரின்ட்டு நீதியரசர் என்ன பண்றாரு, சரி நாளைக்கு இதை விசாரிப்போம் இந்த வழக்கை, நீங்க போயிட்டு இந்த குற்றம் யாரோ ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, இந்த படத்துக்கு வந்து எதிர்ப்பு இருக்கு, இதுல ஒரு சில காட்சிகள்லாம் இருக்குன்னு, அது யாரு என்ன ஏது, அந்த வழக்கினுடைய தன்மை என்ன, என்ன விதமான புகார் வந்திருக்கு, நீங்க என்ன செய்ய போறீங்க, நாளைக்கு வந்து தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இப்ப இன்னைக்கு நைட்டு பக்கு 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 பக்குன்னு இருக்கும். பொதுவா எல்லாருக்கும் இப்படிதான் இருக்கும். அது அரசியல்வாதிகளுக்கு இது ஓரளவுக்கு பழக்கமா இருக்கும். விஜய் அவர்களுக்கு இது புதுசு. யூஸ்வலா என்ன ஆகும்னா, ஒரு ஒரு பெரிய ஸ்டார் அப்படின்னா அத சென்சார் போர்டுக்கு விட்டுருவாங்க. சென்சார் போர்டுக்கு கொஞ்சம் முன்னாடியே அப்ளை பண்ணியிருப்பாங்க. நம்மளதுதான் ஏகப்பட்ட சிக்கல்லாம் வந்தது, நடுவுல ஒரு சில சர்ச்சைகள்லாம் வந்தது. இந்த படத்துல வந்து ஒரு படத்துக்காக ஷூட்டிங்லாம் எடுத்தாங்கன்னு. அப்போ அந்த படம் வந்து அதுதாங்க, அரசியலும் சினிமாவும் ஒன்னாகும் போது இந்த மாதிரி பிரச்சனை பஞ்சாயத்துலாம் வரும். இது கடந்த காலத்துல நிறைய பேருக்கு வந்திருக்கு, எம்ஜிஆர் அவர்களுக்கும் வந்திருக்கு. ஆனா எம்ஜிஆர் அவர்கள் இந்த மாதிரி சொதப்பல, அது சரியா ஹேண்டில் பண்ணாரு. அவருக்கும் கூட்டம் வந்தது, 41 பேர் இறக்கல. இப்ப விஜய் அவர்களுக்கு என்னன்னா பட்டக்காலே படுன்ற மாதிரி ஒண்ணு மாத்தி ஒண்ணு வருது. ஒரு சைடு ஜனநாயகன் ரிலீஸ்ல பிரச்சனைகள், இன்னொரு சைடு சிபிஐ வழக்கு நடந்துகிட்டு இருக்கு.
சார், இப்போ நீங்க அரசியலையும் படத்தையும் குழப்புகிறார்கள் சொன்னீங்க. இப்போ ஒன்றிய அரசுடைய வழக்கறிஞர் தான் இப்படிப்பட்ட வாதத்தை வச்சிருக்கிறாரு, நீங்க யாரை கேட்டு வந்து தேதி முடிவு பண்ணீங்க அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த பக்கம் விஜய் தரப்பு பாத்தீங்கன்னா அவங்க கட்சியினரா இருக்கட்டும் எல்லோருமே ஆளுங்கட்சியான திமுக அரசு மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. parasakthi ஆளுங்கட்சிக்கு ஆதரவான படம், அதுக்கு மட்டும் எல்லாமே கிடைக்குது, ஆனா எங்களுடைய தலைவரா இருக்கக்கூடிய விஜய்க்கு ஜனநாயகன் படத்திற்கு மட்டும் தடை போடுறாங்க, திமுக பாஜக மறைமுக கூட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. செங்கோட்டையன்ல இருந்து எல்லோருமே பாஜக அப்படின்ற வார்த்தையை தவிர்க்கிறாங்க. ஆனா கோர்ட்ல மட்டும் போயிட்டு சென்சார் போர்டுக்கு எதிரான கருத்துக்களை வைக்கிறதை எப்படி பாக்குறீங்க? மாற்றி மாற்றி பேசுவது.
அவர்களுக்கு வசதியான தோரணைகளை அவங்க எடுத்து வைக்கிறாங்க. நீங்க வந்து சென்சார் போர்டுல அப்ளை பண்ணிட்டு அது வந்து கரெக்ஷன் இருக்குன்னும் போது இந்த ப்ரேயரை முன்னாடியே போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. யூஸ்வலா ஒரு படத்துக்கு வந்து எவ்வளவு நாள் ஆகும் என்ன ஏதுன்னு ஒரு ஒரு உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பீரியன்ஸ்ல தெரிஞ்சிருக்கும். அப்ப பார்க்கும்போது டிசம்பர்ல தான் போயே இருக்கீங்க சென்சார் போர்டுல. டிசம்பர்ல தான் சென்சார் போர்டுல போயிருக்காங்க. டிசம்பர் ஒரு 2 வாரம் கழிச்சு போன மாதிரி தகவல். அப்போ ஒரு ஒரு 3 வாரம் கழிச்சே வந்துட்டு அப்பவே அந்த கேஸ்க்கு போயிருக்கணும். கிறிஸ்துமஸ்க்கு முன்னாடி இது டிலே ஆகுதுன்னு. இன்னொன்னு அரசியல்ல வந்து ஒருவேளை ஒரு சில நேரத்துல கொஞ்சம் தயாரா இருக்கணும். ஒருவேளை அவங்க பாதத்துக்கே வரேன் நான். அரசியல்ல இது வந்து பாரதிய ஜனதா கட்சி வேணும்ட்டு சூட்சமா பண்ணுது, யாருப்பா பாயாசம் யாருப்பா பாசிசம் கொஞ்சம் விளக்கம் சொல்லு போல் அப்படின்னு கூட கேட்கலாம் அவங்க கூப்பிட்டு செல்லமா. அதனால அதை கூட யோசிச்சு இவங்க என்ன பண்ணிருக்கலாம், ஒரு வியூகம் எடுத்துக்கலாம். பணம் இருக்கு, பணம் இல்லாத ஒரு கிடையாது விஜய். அதனால முன்னாடியே ஒரு 2-3 சீனியர் கவுன்சில் ஹையர் பண்ணி, சார் இந்த மாதிரி இருக்குது, டிலே ஆனா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஒரு த்ரெஷ்ஹோல்டு. அப்போ அந்த ஒரு தொலைநோக்கு பார்வையோ இல்ல ஒரு புரிதலோ ஒரு விஷயமோ இல்லை. அதாவது அதுதான் அனுபவம் வேணும்ன்றதுங்க. 50 வருடம் அவருக்கு வயது கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு. படத்துல வந்து ஒரு 30 வருஷம் நடித்திருக்காரு. பட் ஒரு அரசியல் கட்சியோ இல்ல அரசியல் சூழ்நிலையிலயோ தன்னுடைய படம் ரிலீஸ் ஆகுறது பாதிப்பு ஆகுது அப்படின்னா என்னென்ன பண்ணணும், அது எப்படி பாதுகாப்பா எடுத்துன்னு போகணும், தன்னை நம்பி பணம் போட்ட ப்ரொடியூசர் போடக்கூடாது அப்படின்றதெல்லாம் யோசனை இருக்கும். பட் இந்த விஷயத்துல ப்ரொடியூசரை பத்தி விஜய் அவர்கள் பயப்பட வேண்டியதில்லை. காரணம் அவரோட வேண்டப்பட்டவர், அவரோட மேனேஜர், நண்பர்கள் தான் நிறைய பேர் பணம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்றாங்க. அதனால அந்த பிரச்சனை கிடையாது. ஃபர்ஸ்ட் இதுல பிரச்சனை யாருக்குன்னு பார்த்தா நான் வந்து ரசிகர்களுக்கு தான் பார்க்க, பொதுமக்களுக்கோ பொது சொத்துக்கோ எந்த விதமான இடையரும் கிடையாது. படங்க ரிலீஸ்ன்றது ரொம்ப கால தாமதமாகுதுன்றது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். விஜய் அவர்கள் அரசியல் காரணத்துல இருக்கனால ஐயோ அம்மா தப்பா, ஐயோ ஐயோ அப்படி இப்படின்லாம் இந்த சத்தம் வருது. இப்போ இதே அஜித் படம் ரிலீஸ் ஆகுது, இது மாதிரி எதனா வருமா? காதும் காதும் வச்ச மாதிரி போயிட்டு திருப்பி NBFCல அந்த சீன் எல்லாம் மாத்திரம் சார், அந்த இதெல்லாம் கொஞ்சம் இதா இருக்குன்றீங்க, அதெல்லாம் எடுக்கிறோம். நிறைய நேரத்துல நிறைய சர்ச்சைக்குரிய படங்கள் வருது. சர்ச்சைனா என்ன? அரசாங்கத்துக்கு எதிராக நீங்க பேசிட்டீங்கன்னா அதான் சர்ச்சை, வேற ஒண்ணும் கிடையாது. இல்ல ஆபாசமான காட்சிகள், இல்ல வந்து உங்களுக்கு குரோதத்தை வெளிப்படுத்துற மாதிரி வன்முறை காட்சிகள் இருந்தா சென்சார் போர்டு அப்ஜெக்ட் பண்ணுவோம். இந்த காரணங்கள், இந்த கிரவுண்ட்ஸ்ல தான் அவங்க டிலே பண்ணுவாங்க, இல்ல பர்மிஷனை தள்ளி வைப்பாங்க. அப்ப இதுல ஏதோ ஒரு காரணம் இருக்கு, இல்ல அரசியல கூட காரணமா இருக்கலாம். அப்ப இதை புரிந்து இதற்கு ஏற்றாற்போல் காய் நகர்த்தவில்லை. அதான் நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்றோம். புதுசா வரவங்களுக்கு அந்த ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது இல்லை. அப்ப விஜய் அவர்கள் வந்து வழக்கமா என்ன ஆயிடுனா, இது ப்ரொடியூசர் கையில குடுத்துட்டு, அப்ப இது உன் தலைவலி, நான் நச்சு குடுத்துட்டேன், கால் சீட்டு முடிஞ்சு போச்சு, அதோட உனக்கும் எனக்கும் முடிஞ்சு போச்சு. ப்ரொமோஷன் எதனா கூப்பிட்டீங்கன்னா என் கூட நடிச்ச நடிகை வருவாங்க, அவங்க நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசுவாங்க, நான் அவங்க கிட்ட ஆங்கிலம் பேசுவேன், இல்ல தமிழ் பேசுவேன். அதுக்குள்ள இது எப்படி டான்ஸ் போட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வைப்பு பண்ணிட்டு 2 வைரலா ஒரு 2 ட்வீட்டு வீடியோ போட்டுட்டு போயிடுவேன், இதுதான் வியாபாரம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்ப இது அரசியல், இவரு அரசியல் கட்சி நடத்துறதுனால இப்ப பாவம் செங்கோட்டையன் அவர்கள் தேர்தல் நேரத்துல தேர்தல் வேலையை பார்க்காம, கூட்டணி விஷயங்கள் விவகாரங்களை கவனிக்காம, கட்சி பலப்படுத்தாம ஜனநாயகம் ரிலீஸ் ஆகுமா ஆவாதா? இப்போ அதாவது கிட்டத்தட்ட ரசிகர் மன்ற தலைவர் ஆயிட்டாரா? இதுதான் ஆகும்.
ம்.
நீங்க யாரை நம்பி அரசியலுக்கு போறீங்கன்னு இருக்கீங்க. அதாவது எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி இன்னைக்கு விஜயோட ரசிகர் மன்ற தலைவர் ஆயிட்டார். எம்ஜிஆர் அவர்கள் இருந்த போதும் செங்கோட்டையன் ரசிகர் மன்ற வேலையெல்லாம் பார்க்கல.
ஆமா ஆமா.
அதை பாக்குறதுக்கு வேற சில ஆட்கள் இருந்தாங்க. அவரு கட்சி வேலையை தான் பார்த்தாரு, கட்சிக்காக தான் வந்தாரு. அப்படி இருந்தவர் இன்னைக்கு வந்து ஜனநாயகன் படம் வண்டி ரிலீஸ் ஆகலைன்னா சரி சார் ரிலீஸ் ஆகல என்ன பண்ணுவீங்க? டெல்லிக்கு போயிட்டு மோடி எல்லாம் வந்து முற்றுகையிட்டுருவீங்க, இல்ல கருப்பு பலூன் வரும்போது விட்டுருவீங்க பயங்கரமா. என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறோம்னு சொல்லணும்ல. இது வண்டி வரலன்னா அப்படின்னு, இது வரல அப்படின்னு வச்சுக்கிறாங்க. இப்போ அமித்ஷா கேக்குறாரு, அமித்ஷா இல்ல சென்சார் போர்டுல இன்னொரு 10 நாள் தள்ளி போறாங்க, என்ன பண்ணுவீங்க? அப்பீல் போவீங்க, இல்லைன்னா கோர்ட்டுக்கு திருப்பி திருப்பி போவீங்க. அப்புறம் அவங்க வாய்தா கேட்பாங்க, இல்ல அது வந்து அந்த கம்ப்ளைண்ட் வந்து ஒரு பேரா சேர்க்கணுமா, ஒரு நாள் டைம் கேட்டுக்கிறாரு, சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அஃபிடாவிட் வைக்கிறேன்னு இதெல்லாம் பார்த்துருக்குறோம். கோர்ட்ல போயெல்லாம் அவசரப்பட முடியாது. கோர்ட்ல வந்து வழக்கு தான் லேட்டா வரலாம், வேற யாரும் லேட்டா வரக்கூடாது, மிச்சம் எல்லாம் சீக்கிரம் போய் நிக்கணும். அது கோர்ட்டினுடைய தன்மை. அதனால வந்து அவருக்கு வந்து இது வந்து ஒரு தலைவலி தான். இது வந்து ஒரு பேக்கப் இருக்கணுங்க, ஒரு பேக்கிங் அப் சிஸ்டம் இருக்கு. பாலிடிக்ஸ்ல வந்துட்டு தேர்தலில் வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து சரி செஞ்சிட முடியும் அப்படின்னு நினைக்கிறதுலாம் படத்துக்கு வேணா காட்சியா வைக்கலாம், இயல்புக்கு யதார்த்தத்துக்கு அது ஒத்து வராதுன்றதை நம்ம பதிவு பண்றோம்.
இல்ல ஏதோ
எனக்கு இந்த விஷயத்துல வந்து விஜய் பார்த்தா கொஞ்சம் பாவமா தான் இருக்கு, பரிதாபமா தான் இருக்கு.
சரி, இப்ப இந்த ஒன்றிய அரசு போடக்கூடிய இந்த தடையை வந்து பொலிட்டிக்கலா விஜய் பயன்படுத்தலாம்ல? ஏன்னா விஜய் வந்து பாஜக பற்றி பேச மாட்டார், பாஜக என்ற வார்த்தை கூட சொல்ல மாட்டார் அப்படின்ற குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக வருது. இப்ப தன்னுடைய கடைசி படத்திற்கு சென்சார் போர்டு மூலமாக தடுப்பது பாஜக தான் அப்படின்றது தெரியிறப்போ பாஜகவுக்கு எதிராகவோ அல்லது இந்த சென்சார் போர்டு வரக்கூடிய ஒன்றிய இணையமைச்சராக கூடிய எல்முருகன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான், அவருக்கு எதிராகவோ கருத்துக்களை கூறி பாஜகவுக்கு எதிராக தன்னுடைய ரசிகர்களை வந்து திரட்டலாம்ல, அவருக்கு வாய்ப்பு இது கிடைச்சிருக்கல.
நல்ல கேள்வி யாசர் அவர்கள். அதாவது பாஜகவை எதிர்க்கிறதுக்கு நீங்க ஆளெல்லாம் தட்ட வேணாம். பாஜகன்னு சொன்னாவே தமிழ்நாட்டுல ஆட்டோமேட்டிக் எதிரில் திரண்டு நிற்பாங்க. என்னைக்கு ஆதரவா அவங்க ஓட்டு போட்டாங்க? இல்ல பாரதிய ஜனதா கட்சி என்னைக்கு தலைமையில தூக்கி வச்சாங்க? பாஜகவை எதிர்க்கிறதுக்கு நீங்க திரட்டெல்லாம் வேணாம். பாஜக அப்படின்னு சொன்னாலே போதும், மக்களுக்கு புரிஞ்சிடும். அதனால இதை வைத்து பாஜகவை திரட்டுவதற்கு தான் அரசியல் பண்ண வந்திருக்கிறாரா இவரு அப்படின்றது ஒரு கேள்வி. இன்னொன்னு, பாஜகவை வந்து எதிர்க்க வேண்டிய நேரத்துல அவரு எதிர்த்திருக்கணும். அப்பவும் எதிர்க்கல, இப்பவும் எதிர்க்க போறது இல்லை. இப்ப ஒருவேளை உதாரணத்துக்கு இப்ப இவர் போயிட்டு இப்ப முருகனை எதிர்த்து ஏதோ பேசுறாங்க. முருகன் வந்து ஆளுகிட்ட கூப்பிட்டு சொல்லிடுவாருப்பா, மேல இருந்து சொல்லியிருக்கிறாங்க, சும்மா சவுண்ட் எல்லாம் விட வேணாம்னு சொல்லு, நான் எப்படியும் அவர் ஜெயில தூக்கி போறதுக்கு இருக்கிறாங்க, நீங்க வந்து சிபிஐ மறந்துட்டு சென்சாரை பத்தி பேசினுக்கிறீங்க, சென்சார் வேணுமா சிபிஐ வேணுமான்னு கேட்டா colour colour what colour do you சூஸ்னா என்ன பண்ணுவாரு? படம் வெளியில வரணுமா இல்ல உள்ள போறீங்களா? படம் ரிலீஸ் ஆயிடும், நீங்க உள்ள போயிட்டீங்க பரவாயில்லையா அப்படின்னு இதே மாதிரி டயலாக் திருப்பி விட்டாருன்னு வச்சுக்கோங்க. சரி, இவர் சொல்றாரு, பாசிச பாஜகவை வீழ்த்தாம விட மாட்டேன், எனக்கு 2 எதிரி, அதனால ஒரு கண்ணு இந்த கண்ணு இதையே நான் போக்குவேன், இதையே நான் குருடா, ஒரே நேரத்துல 2 எதிரியை நான் செய்ய போறேன் அப்படின்னு இவர் சொல்றாரு. ஆனா அதை வந்து அவர் ஆக்கப்பூர்வமா, எழுத்துப்பூர்வமா, கருத்துப்பூர்வமா இன்னும் நடைமுறைப்படுத்தல. ஒருவேளை விஜய் அவர்கள் அதை நடைமுறைப்படுத்துறாருன்னா bjp திருப்பி அடிச்சதுன்னா அதை தாங்குற சக்தி விஜய்க்கு சுத்தமா கிடையாது. இப்ப இன்னைக்கு கூப்பிடுறீங்கல்ல, சீனியர் கவுன்சிலர் எல்லாம் கூப்பிட்டு பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு இப்ப இன்னைக்கு வழக்காடு மன்றத்துல நிக்கிறாங்க. இதே மாதிரி ஒரு லாயர்ஸ் இனிமேல்ட்டு அவருக்கு அடிக்கடி தேவைப்படும். இங்க ஹைகோர்ட்ல வந்துட்டு நீதியரசர் செந்தில்குமார் சார் அந்த பெஞ்சில் போய் நின்னப்போ பண்ண மாதிரிலாம் அங்க பண்ண முடியாது. சுப்ரீம் கோர்ட்ல கரெக்டா வாதம் பண்ணோம். கழுத்தை திருவுனாங்க, பிளேடு எடுத்து சொருவினாங்க அப்படின்னா அப்ப எழுதி கொடுனப்ப அப்படியே அமைதியாயிட்டாங்க. ஏன்னா இருந்தா தானே கொடுக்கறது. எழுதி கொடுத்தவொடனே அதுக்கு எவிடன்ஸ் கேட்பாங்க, எதை வச்சு இது எழுதுன? ஓ, கோர்ட்டுக்கு முன்னாடி கிவிங் ஃபேக் டாக்குமெண்ட்ஸ், போலியான ஆவணங்கள் கொடுக்குறீங்களா, தவறான தகவல் கோர்ட்டுக்கு சொல்றீங்களான்னா அது இன்னொரு தனி செக்ஷன், போய் சொன்னா கோர்ட்ல போய். அதனால அரசியல்ல என்ன வேணா பேசலாம், உருட்டலாம். அதெல்லாம் கோர்ட்ல வந்து நீங்க டாக்குமெண்டா வைக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இன்னொன்னு, தவறான செய்தி, தவறான டாக்குமெண்ட் இல்ல எவிடன்ஸ் எதனா ஃபேப்ரிகேட் பண்ணி கொடுத்தாங்கன்னா அது நாளைக்கு கோர்ட்ல வந்ததுன்னா அதுக்கு தனி செக்ஷனு. நாளைக்கு தேர்தல் நிக்கிற வரலாம் இது பிரச்சனையாயிடும். வேற யாருன்னா போயிட்டு ஏங்க இவர் எப்பயுமே வந்து தப்பு தப்பா தான் டாக்குமெண்ட் கொடுப்பா, கோர்ட்டே ஏமாத்த முயற்சி பண்ணவரு அப்படின்னா அது வேற செக்ஷன். அது ரெப்ரஸன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்ல அது சிக்கலா போகும். அஃபிடாவிட்லயே நீங்க மனு தாக்கல் பண்ணும்போது தவறான தகவல் நீங்க கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களோட அப்ளிகேஷனே டிஸ்மிஸ் பண்ணலாம். அதனாலதான் சொல்றதுங்க, எல்லாரும் எல்லாம் பண்ண முடியாது, அனுபவம் வேணும். இவர் அனுபவமே இல்லாம எல்லாத்தையுமே படத்துல டைரக்டர் சொல்ற மாதிரி காட்சி வச்சுட்டு முடிஞ்சிடும். யாரும் அப்செக்ஷன் பண்ண மாட்டாங்க, படம் ரிலீஸ் ஆயிடும். நல்லா இருந்தா படம் ஓடும், நல்லா இருந்தா படம் ஓடாது, அவ்வளவுதான். இதுல நிஜ வாழ்க்கையில அப்படி கிடையாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்ப எஃப்ஐஆர்ல இவர் பேர் சேர்க்கிறான்னு வச்சுக்கோங்களேன், சிபிஐ நாளைக்கு வேட்புமனு தாக்கல் போறாரு விஜய் சார் அப்படின்னா வேட்புமனு தாக்கல்ல சொல்லணும், கரூர் சம்பவத்தில் எனது பெயர் சேர்க்கப்பட்டது, நான் வந்து 6வது குற்றவாளி, இந்த எண், இந்த நீதிமன்றத்துல என்னோட வழக்கானது நடந்து கொண்டிருக்கிறது சொல்லணும். அவசரத்துல என்ன what bro, இது வந்து இது பொலிட்டிக்கல் இது ப்ரோ, இதுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்லாம் கடந்து போக முடியாது. சம்பந்தம் இருக்கா இல்லைன்னு கோர்ட்டு பாத்துக்கோ. குற்ற பின்னணி இருக்குவா அப்படின்னா ஆம், இல்லைன்னா ஆம். என்னப்பா குற்ற பின்னணி அப்படின்னா குற்ற பின்னணி இல்லை, குற்றம் சாட்டியவர், குற்றம் என் மீது இந்த குற்றம் சாட்டப்படுவது வழக்கு நிலுவையில் உள்ளது, வழக்கு தீர்ப்பை எதிர்நோக்கி காத்திருக்கிறேன், இப்படிதான் பேச முடியும். இப்ப இதுல போயிட்டு இதனை நிரபராதி நான் செய்யல அப்படின்ற வார்த்தை எதனா இருக்கா? இது சட்டப்படியான வார்த்தைகள். வழக்கறிஞர்கள் அபிடாவிட்ல பயன்படுத்துவோம் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்துவாங்க. அதனால விஜய்க்கு வந்து ஒரு நெருக்கடி ஆரம்பிச்சிருக்கு. ஜனநாயகன் கேஸ்ல வந்து பார்க்கும்போது அவர் மீது எனக்கு பரிதாபம், பாவம் அந்த இது ஒரு இருக்கு. ஆனா சிபிஐ கரூர் கேஸை பார்க்கும்போது எனக்கு அதுல எந்த விதமான வருத்தமும் கிடையாது. சட்டப்படி தன் கடமையை தான் செய்யுது. இப்ப சம்மன் வந்து கொடுத்ததே லேட்டு, அங்கேயும் திருப்பி விவிஐபி ட்ரீட்மெண்ட். இதோ நீங்களோ நானோ இருந்தா அப்பவே கழுத்துல சொக்காய பூச்சி தர தர தரன்னு ஈத்துன்னு போயிருப்பாங்க. எங்க ஈத்துன்னு போனோமோ போயிட்டு, ஏன் சார் உடனே வரமாட்டீங்களா, என்ன சார் பிரச்சனை, நேத்து எங்க போயிருந்தீங்க, அது விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சிருப்பாங்க. இவர் உச்சகட்ட நடிகர்ல 200 கோடி ரூபாய் விட்டு வந்த காரணத்தினாலும், மூத்த வழக்கறிஞர்கள் இருக்க காரணத்தினாலும், ஒரு படைபலம் இருக்கிற காரணத்தினாலும், ராஜா கொஞ்சம் ப்ளீஸ் வாங்க டெல்லிக்கு, கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு உங்ககிட்ட, நீங்க போன இடத்துலதான் 41 பேர் செத்து போயிருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க. விசாரிக்க வேண்டிய இடத்துல விசாரிப்பாங்க. ரொம்ப தாமதமா வந்திருக்கு. ஏன்னா இதுக்கப்புறம் ட்ரையல் இருக்கு, இதுக்கப்புறமா வந்து கோர்ட்டுக்கு முன்னாடி வழக்கறிஞர்கள் வாதம் இருக்கு, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணோம், நிறைய வேலைகள் இருக்கு. இப்பதான் அது கொஞ்சம் லைட்டா ஆமை வேகத்துல நவர ஆரம்பிச்சிருக்குன்னு நான் பாக்குறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேற்று பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.